என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். சிம்மராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்கள் இது பாகம் இரண்டு. இதற்கு முன்னாடி சிம்மராசியுடைய திருமணத்தை பற்றி நம்ம பேசினோம். அடுத்து உங்களுடைய உடல் உபாதைகள் என்ன, மனைவியின் உடல் உபாதைகள் என்ன, தொழில் சார்ந்த பிரச்சனைகள் எப்படியெல்லாம் உங்களுக்கு இப்போ மந்தமான நிலையை இருக்குது அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம பார்க்கலாம். இந்த சிம்மராசி சிம்ம லக்னத்துடைய மனைவி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, மனைவியுடைய இரண்டு பேருமே ரொம்ப ஒரு ஒற்றுமையாக இருப்பாங்க. சண்டையே போட்டுக்கிட்டாலும் ரொம்ப ஒற்றுமையாக இருப்பாங்க. வெளியில் பார்த்தா இவங்கள மாதிரி கணவன் மனைவி யாருமே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் எல்லாருடைய மனசுலையும் இருக்கும். ஆனால் வீட்டுக்குள்ளே ரெண்டு பேரும் சில நேரங்களில் அன்பாகவும் சில நேரங்களில் சண்டை சச்சரவுகளாக தான் இருக்கும். ஆனால் ஒருவருக்கொருவர் விட்டு பிரிஞ்சு இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல அமைப்பு இந்த சிம்மராசி சிம்ம லக்னத்துக்காரருடைய குடும்ப அமைப்பு அப்படி இருக்கும். இவங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவங்களை யாரேனும் ஆஸ்மா சம்பந்தமான பிரச்சனை இருக்கும். பங்காளி வகைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சுத்தமாக இவங்களுக்கு அறவே ஆகாது. அண்ணன் தம்பிக இருந்தாலுமே அவங்களால எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. இவங்களுடைய மனைவிக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹார்மோன்ஸ் பிரச்சனை இல்லாமல் இருக்காது. இந்த ஹார்மோன் பிரச்சனை வந்து இவங்க மனைவிக்கு ஒன்றும் உடல் உபாதைகளை அதிகமாக தந்துட்டுருக்கும். ரெண்டாவது, இவங்களுக்கு சகோதரிகள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா இவங்களுடைய பேர் தேவி அல்லது சாந்தமான தெய்வத்தின் பேராக இருக்கும். இன்னும் இவங்களுடைய உடல் உபாதைகள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இவங்க அதாவது நம்மளுடைய உடம்புல வந்து பஞ்சபூத தன்மையின் அடிப்படையில் நம்ம உடம்பு இயங்குது அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ இந்த பஞ்சபூத தன்மையில் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு வயிறு ஆக தான் இவங்களுக்கு பிரச்சனை. வயிறு எப்பவுமே இவங்களுக்கு சூடாக தான் இருக்கும், சூடு இல்லாமல் இருக்காது, மிதமான சூட்டில் தான் இருக்கும். இவங்க கொஞ்சம் காரமாக சாப்பிட்டா கூட இவங்களுக்கு வயிற்று வலி ஏற்பட்டுரும். வயிறு வந்து இந்த மண்பானையை கமுத்தி போட்டால் எப்படி ஒரு அமைப்பு இருக்கோ அதே மாதிரி தான் இவங்களுடைய வயிறு ஆகப்பட்டது இருக்கும். க கல்லீரல் பிரச்சனை கல்லீரல் பிரச்சனை உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஜீரண சக்தி அதிகமாக ஆகாது. சமீப காலமாக இந்த கோச்சார கிரகப்படி இந்த புரோட்டீன் சம்மந்தமான பிரச்சனைகள் இவங்க உடம்புல, அதாவது புரோட்டீன் வந்து உடம்புல தங்கவே தங்காது. யூரியன் போனாங்க அப்படின்னா சில குறைபாடுகள் யூரியனில் எப்போவுமே இருக்குங்க. நீங்கள் எப்போ நீங்கள் போய் டெஸ்ட் பண்ண பார்த்தா, யூரின் டெஸ்ட் பண்ணி பார்த்தாலும் ஏதாவது ஒரு குறைபாடுகள் இருக்கும். அதுக்கு நீங்கள் வந்து தண்ணி நிறைய குடிச்சுக்கணும் முதல் காரணம். ஏன்னா இந்த வயிறு உபாதைகள் இல்லைங்களா, தண்ணி எந்த அளவுக்கு குடிக்கிறோமோ அந்த அளவுக்கு உடல் உபாதைகள் இருந்து நீங்கள் கண்டிப்பாக தப்பிக்க முடியும். இவங்களுடைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தெய்வமாகப்பட்டது எட்டு கை அம்பாள் கண்டிப்பாக இருக்கும். இவங்க வந்து முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்கன்னா இவங்களுடைய அம் இவங்களுடைய முன்னேற்றங்கள் என்பது ரொம்ப அற்புதமாக இருக்கும். இவங்க பிறந்தது தெய்வத்துடைய அனுகிரகத்தால் தாய் தந்தையினர் வேண்டுதல் வச்சு தான் இந்த இந்த குழந்தை பிறந்திருக்கும். ஐயோ எனக்கு ஒரு பையன் இல்லையே, எனக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு பையன் வேணும், எனக்கு ஒரு குழந்தை வேணும்னு இவங்க தாய் தந்தையர் வந்து கடவுள்கிட்ட வேண்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்க பிறந்திருப்பாங்க.
இவங்களுடைய மனைவியும் இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. இவங்க மனைவிக்கு ஹார்மோன் பிரச்சனை இல்லாமல் இருக்காது. இரண்டு பேருமே திருமணத்தில் நல்ல ஒரு ஜோடிகளாக தான் இருப்பாங்க. மனைவிக்கு வந்து இந்த ஹார்மோன் பிரச்சனை இருக்குன்னு சொன்னீங்களா, இந்த ஹார்மோன் பிரச்சனை வந்து இவங்க மன உளைச்சலுக்கு தான் எப்போவுமே ஆளாயிட்டு இருப்பாங்க. இவங்களுடைய மனைவின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே கடவுள் கொடுத்துருப்பாரு. இருந்தாலும் ஏதோ ஒரு குறைபாடுனால, ஏதோ ஒரு பிரச்சனைனால, ஏதா ஒரு ஒரு ஏதா ரெண்டு குப்பைகள் வந்து இவங்க மனைவியுடைய மனசில் விழுந்துரும். அப்போ அவங்க வந்து சாதாரணமாகவே அவங்க நிம்மதியாக இருக்க முடியாது. என்னங்க இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, இது என்னங்க பண்ணுறது, அது என்னங்க ப இதே தான் இருக்கும். அதனால் இதை பற்றி நீங்கள் யோசித்து யோசித்து என்ன ஆகும், உங்களுடைய உடல் உபாதைகள் தான் கெட்டு போகும். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் பாகம் மூணில் இன்னும் சிறப்பான தகவலை நம்ம பார்க்கலாம். தொழிலுக்காக இருந்த சிறப்பான ஒரு பதிவுகளை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.